கேரள மாநிலம் மலப்புரம் அருகே பிளாஸ்டிக் குடோனில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமாகின. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், தற்பொழுது அந்த தீ அணைக்கப்பட்டு விட்டதா? எந்த மாதிரியான மீட்பு பணிகள் தற்பொழுது அங்கு நடைபெற்று வருகின்றன? சொல்லுங்க.
மோகன், கேரள மாநிலம் மலப்புரம் அருகே வேங்கார பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் குடோன் என்பது ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் இருந்து கொண்டு வைக்கப்படும் அந்த பிளாஸ்டிக் பொருட்களை மாவட்டத்தின் பல பகுதிகளில் விநியோகம் விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு பெரும் குடோனில் இன்று காலை திடீரென அந்த பகுதியிலிருந்து புகை வெளியேறியதை பார்த்த பொதுமக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் என்பது அளித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற தீயணைப்புத்துறை வீரர்கள் அங்கு தீயை அணைக்க முயன்று வருகின்றனர். குறிப்பாக இதுவரையிலும் 90% தீ என்பது முழுவதுமாக அணைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு தற்பொழுது பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் முற்றிலும் எரிந்து நாசமாயின எனவும் தகவல் என்பது வெளியாயிருக்கிறது. தொடர்ச்சியாக முதல் கட்டமாக தேங்காரா பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த தீயணைப்பு ஒரு வாகனத்தின் மூலம் தீயை அணைக்க முயற்சி என்பது மேற்கொண்டனர். ஆனால் தீ கட்டுக்கு அடங்காமல் மேலும் வேறும் பரவியதை தொடர்ந்து அருகில் இருக்கும் குடியிருப்புகளுக்கும் தீ பரவும் நிலை என்பது ஏற்பட தொடர்ந்து மேலும் அருகிலிருந்து ஒரு தீயணைப்புத்துறை வாகனம் கூட 2 வாகனங்கள் என அந்த தீயணைப்பு பணியில் சுமார் 1 மணி நேரம் தீ என்பது முழுவதுமாக அந்த வீரர்கள் துரிதமாக செயல்பட்டதன் விளைவாக 1 மணி நேரத்துக்கு பிறகு அந்த தீ என்பது 90% கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த தீ பரவுவதற்கான காரணம் என்ன என்பதை குறித்தும் தற்பொழுது போலீசார் விசாரணை என்பது மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.